வணக்கம், இது உங்கள் கொட்டாம்பட்டி எலக்ட்ரீஷியன்ஸ். நாங்கள் வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, த்ரீ ஃபேஸுக்கான ரோட்டர் சுவிட்ச் வைக்க போகிறோம். அதை சும்மா வச்சோம்னா செவத்தில் ஆணி அடித்து மாட்டலாம். ஆனால் அப்படி மாட்டினா அசிங்கமாக இருக்கிற ஒரு காரணத்துக்காக நம்ம போர்டு மாட்டி நம்ம அப்படி வைக்கலாம் அப்படிங்கிற நம்ம பார்க்க போகிற வேலையில் இப்போ வந்து போர்டு வந்து இப்போ வச்சு செவத்தில் மாட்ட போகிறோம். இந்த போர்டு மாட்ட போகிறது இப்போ நேராக இருக்கணும். அதை யாராச்சும் வந்து பார்க்குறப்ப நேராக இருக்கணுங்கிறக்காக நம்ம ரசமட்டத்தை வச்சு நம்ம அதை வந்து என்ன செஞ்சுருக்கோம்னு கேட்டிங்கன்னா, அளவு பண்ணி அதை மார்க் பண்ணி அப்படி நம்ம ஓட்டை போட்டு இதை வச்சுக்கிறோம். அப்படி இருக்கும்போது தான் ப்ராப்பராக இருக்கும், பார்க்குறப்பவும் ஒரு நீட்டாக இருக்கும்.
இப்போ என்ன செய்ய போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம இது வந்து பெட்டியை வந்து ஏற்கனவே வயரிங் பண்ணி நம்ம வந்து வச்சுருக்கிறோம். எதுக்குன்னா ஒவ்வொரு விஷயத்துக்குமே எப்படி இண்டிவிஜுவலாக கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக மூணு ரோட்டார் சுவிட்ச் வாங்கியிருக்கோம். இந்த மூணு ரோட்டார் சுவிட்சுமே எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஆர்ஒய்பி அப்படிங்கிற மூணு இதை தனித்தனியாக செ செப்பரேட் பண்ணி ஒவ்வொரு அவுட்புட்டுக்காக கொடுத்துருக்கோம்.
ஒன்று பிரித்தா அப்படி தான் இருக்கும்.
அப்படியே பக்கத்தில் வந்து காமிச்சிங்கன்னா இது எப்படி வயரிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான வழியை சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. இது ஆர், அதாவது இங்கேருந்து வரக்கூடிய மூணுமே இது நியூட்ரலு, அது பொதுவாக வச்சுக்கிட்டோம். இங்கே இது வந்து ஆர் ஃபேஸுக்கான ஒரு கரண்ட்டு லைனு, இது அவுட்புட்டு, இது ஒய் ஃபேஸுக்கு, இது வந்து பி ப்ளூ ஃபேஸுக்கு. இந்த மூணையுமே கரண்ட்டில் கொடுத்துட்டு இதோட மூணு லூப் எடுத்துட்டோம்னா இந்த இதில் கொடுத்து இதே மாதிரி ஒரு லூப் எடுத்து மூணுக்கும் கொடுத்துறேன். இந்த ரோட்டார் சுவிட்சோட அவுட்புட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல மூணு ஒரே ஒரு அவுட்புட் வரும். அதுதான் ஒவ்வொரு ஃபேஸுக்கான அவுட்புட்டை இங்கே கொடுத்து நம்ம நியூட்ரலை நியூட்ரலை வந்து காமனாக கொடுத்துட்டோம். காமனாக கொடுத்த நியூட்ரல் போக நம்ம என்ன செய்கிறோம், வீட்டுக்கு போகக்கூடிய கரண்ட்டை ஒரு இது முதல்ல ஒரு ஃபேஸ் ஆர் ஃபேஸு, இது ஒய் ஃபேஸு, இது ப்ளூ ஃபேஸுன்னு கொடுத்துட்டு நியூட்ரலாக காமனாக எப்பவும் போல் கனெக்ட் பண்ணிட்டோம்னா ப்ராப்பராக ஒர்க் ஆயிரும். இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலை.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஆர்ஒய்பிங்கிற ஃபேஸுக்கு நம்ம ஏற்கனவே மீட்ரு போர்டு மாட்டி நம்ம த்ரீ ஃபேஸுக்கான வயரிங் இழுத்து வச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன செய்வோம், ரோட்டர் சுவிட்சுக்கு கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். எப்படி கொடுக்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே கொடுத்து வச்சதுலேருந்து இன்புட் வந்து இபி மீட்டர்லேருந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அவுட்புட்டு வெளியே தெரியக்கூடாதுங்கிற பைப்லேருந்து எடுத்து ஆர்ஒய்பி அப்படிங்கிற மூணு ஃபேஸ் ஏற்கனவே நம்ம பார்த்ததுக்கு வீடியோக்கு லைன் கொடுத்துருக்க எப்படின்னு கொடுத்து சொல்லியிருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன போகிற போகிறோம், இதுலேருந்து அப்படியே மேலே போயிடும். நம்ம என்ன செய்ய போகிறோம், ஆர்ஒய்பிங்கிறதுக்காக மார்க் பண்ணி வீட்டுக்காரங்களோட ஒரு ஒயர் இருந்தனால அதிகமாக செலவு பண்ணுறதுக்காக இந்த ஒரு ஒயரையும் நம்ம வச்சு நம்ம இதுக்கு எப்படி கனெக்ஷன் கொடுக்க போகிறதுங்கிற பார்க்க போகிறோம்.